வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது Bajaj Maxima X wide LPG CNG compert எல்லாத்துக்கும் ஒரே மாடல் தான் இது. இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோலு இன்ஜெக்டர். வண்டி எடுத்து 2 வருஷம் 2 மாதம் ஆயிடுச்சு. இந்த இன்ஜெக்டர் வந்து வேலை செய்யாமல் போயிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னா ப்ராப்பராக வந்து நம்ம வந்து அதுக்கு பெட்ரோலு ஒழுங்காக கொடுக்காதது தான் இதோடைய பிரச்சனை. இதான் அந்த இன்ஜெக்டர். இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 1310 ரூபா. இந்த இன்ஜெக்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வண்டியிலே வேலை செய்யும். ஆமாம், இது வந்து எப்படி அப்படின்னா இப்போ கேஸ் இருந்தாலும் பெட்ரோலை வந்து எம்டியாக போடுறது இந்த மாதிரி இருக்கையில் இந்த சமயத்தில் வந்து இது பெட்ரோலை எடுக்க பார்க்கும். பெட்ரோல் இல்லாத நேரத்தில் இதை அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய தன்மையை இழந்துடும். இப்போ இதைத்தான் நம்ம வந்து மாற்ற போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களே பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் எப்போதும் பார்க்குற மெக்கானிக்கிட்ட கொண்டு போய் வண்டியை கொடுத்து காட்டிக்கணுங்க. ஏன்னா இது ரொம்ப வந்து மைனூட்டான வேலை. இது எதுவும் உடஞ்சிருச்சு அப்படின்னா இதை நீங்கள் டோட்டலாக மாற்றுற மாதிரி வரும். இப்போ புதுசு மாற்றி எப்படி வேலை செய்து பாருங்கள், சூப்பராக வேலை செய்யுது. இது நானே வந்து மாற்றியாச்சு. என்னுடைய மெக்கானிக் நான் கொண்டுட்டு போகல. ஏன்னா இது எனக்கு தெரிஞ்சதுனால இது நானே வந்து மாற்றிட்டேன். இது பழசு. இப்போ இதுவும் நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 1310 ரூபா. என்றைக்கு சென்சார்னு சொல்லி வண்டி போட ஆரம்பித்தாங்களோ அன்னையிலேருந்து நம்ம வந்து செலவு பண்ண ரெடியாக இருக்கானு. ஏன்னா பழைய வண்டி BS4 இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி இன்ஜெக்டு சென்சாரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் சும்மா நார்மலாக ஓடிக்கிறச்சு நமக்கு செலவினம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ போகிற அந்த BS6 எல்லாமே வந்து சென்சாருன்னு ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் ஓடுது, அதோடு வந்து அந்த வண்டி அதோடைய தன்மையை இழந்துருது. இப்போ இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்ப்போம். நம்ம புதுசு மாட்டி இந்த வேலை தெரிஞ்சிச்சு அப்படின்னா இது நீங்களே வீட்டில் செஞ்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்கிட்ட கொண்டு போயிருங்க. தெரியாத வச்சு கையை வச்சு இதை வந்து வீணாக்கிறாது. இதோடைய விலை 1330 ரூபா. மெக்கானிக் மாட்டையில் அவருக்கு ஒரு 200 ரூபா நம்ம சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.